நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஷட்டர்ஸ்டாக்கோடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஷட்டர்ஸ்டாக்கில் லாஸ்ட் மந்தில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணுங்கிறத பார்த்தலாம். நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல் என்னங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பர்சனலாக பேசணும்னு நினச்சேன். நம்ம அதை பற்றி பேசிடலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஷட்டர்ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம இன்னும் 1000 சப்ஸ்கிரைபர் கூட ரீச் பண்ணாமல் இருக்கிறோம். நம்ம வீடியோஸ் எல்லாருமே வந்து பார்க்குறீங்க. பட் ஆனால் அதுக்கு வந்து என்னன்னு தெரியல. நீங்கள் வந்து நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கே நமக்கு இன்னும் 51 சப்ஸ்கிரைபர் தேவைப்படுது. நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்க்கு ஒரு 100 பேர் 200 பேராவது பார்க்குறீங்க. அப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு வீடியோக்கு 20 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம இதை பண்ணிடலாம். பட் ஆனால் என்ன தெரியல, நமக்கு அவ்வளோ பேர் பார்த்தாலும் பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் அதனால தான் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க. பட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸே வந்து நமக்கு வீடியோஸில் வரவே இல்லை. நம்ம வீடியோஸ் நம்ம எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் 3000 ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வீடியோஸை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடுற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்லாம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக போடலாம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னா வெறும் 6 பேர் தான் லைக் பண்ணுறீங்க. நீங்கள் இதை 200 பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எத்தனை பேர்த்து லைக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல. நம்ம வீடியோஸை பார்க்குற எல்லாத்துட்டையும் கேட்கறது ஒரு விஷயம் தான், லைக் போட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் நம்ம வீடியோஸை வந்து மற்றவங்களுக்கு வந்து அதை ஷோ பண்ணும், அப்போ தான் காட்டும், அப்போ தான் நம்ம வீடியோஸை வந்து சில பேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 200 பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, பட் அதில் ஒரு பாதி பேர் லைக் போட்டிருந்தா கூட நமக்கு இந்த வீடியோஸில் நல்ல வியூஸ் கிடச்சிருக்கும். நம்ம போடுற வீடியோஸே பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். இதேமாரி மற்றவங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால நான் உங்ககிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம வீடியோஸுக்கு லைக்கை போட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் டைம் எடுத்து இதில் உட்காந்து வீடியோஸ் ரெடி பண்ணி போகிறதுனால எனக்கு ஒன்றுமே இல்லை. என்னுடைய நாலேஜுக்கு நான் என்னென்ன எப்படிலாம் ஏர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதேமாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் நம்ம வந்து வீடியோஸை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போவே நம்ம ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நான் கடைசியாக உங்ககிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஷட்டர்ஸ்டாக்குடைய earnings என்னங்கிறத பார்த்தலாம். லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய டாப் சேல் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் தான் நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் டாப் சேலில் இருக்குது. இந்த வீடியோஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் ஒரு $6 வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
அடுத்ததான் இந்த வீடியோ தான் நம்மளுடைய செகண்ட் டாப்பில் இருக்குது. இந்த வீடியோஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு $4 ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Shutterstock எப்போதும் பண்ணுற ஒரு விஷயம் தான், நம்மளோட இன்கம் வந்து வெறும் சென்ஸில் வந்து குறைஞ்சிருச்சு. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் வெறும் 25 சென்ட் தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நம்ம வீடியோ சேலில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் $10 தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு. லாஸ்ட் மந்த்து Shutterstock வந்து நம்மளை கவுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் சுத்தமாகவே வந்து ஏர்னிங்ஸ் நமக்கு வரவே இல்லை. லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் டிசைன்ஸ் என்னென்னலாம் சேல்ஸ் ஆச்சுங்கிறத ஃபஸ்ட் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போ டோட்டலாக Shutterstockல நமக்கு வந்து ஃபோட்டோஸ் டிசைன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் $13 தான் லாஸ்ட் மந்தில் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். Shutterstockல டோட்டலாக நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் $24 தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ணது. இதை பற்றி தான் நம்ம சேனலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். Shutterstockல லாஸ்ட் மந்தில் நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 50% பேர் வந்து வெரி பேடுங்கிறத தான் ஓட் பண்ணியிருக்கிறீங்க. பேடுங்கிறதுல ஒரு 13 பேரும், குட் அப்படிங்கிறது ஒரு 38% வந்து ஓட் பண்ணியிருக்கீங்க. பட் இவங்களுக்கெல்லாம் ஓகேவாக தான் இருந்திருக்கு. லாஸ்ட் மந்தில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி Shutterstockல இருந்துச்சு, நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போஸ்ட்டுக்கு ஓட் பண்ண யாராவது நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய அடாப் ஸ்டாக்குடைய ஏர்னிங்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $275 வந்து நம்ம அடாப் ஸ்டாக்கில் ஏர்ன் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் Shutterstockஐ எப்போவுமே பீட் பண்ணிட்டு இருக்கிறதா நமக்கு வந்து அடாப் ஸ்டாக் இருந்துகிட்டு இருக்கு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா Shutterstockஐ விட அடாப் ஸ்டாக் தான் வந்து ஏர்னிங்ஸை வந்து நமக்கு நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் டாப்பில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடாப் ஸ்டாக் தான் நம்மளுடைய டாப் சேலில் இருக்குது. இந்த மந்த்து Shutterstock நமக்கு டவுன் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி மந்த்து பார்த்தீங்கன்னா Shutterstockோட இன்கம் நல்லாவே இருந்தது. நமக்கு வந்து ஒரு $100க்கு மேலேயே நம்ம ஏர்ன் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். லாஸ்ட் மந்தில் Shutterstock மூலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெறும் $24 தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுவே அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா $275 வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடாப் ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடாப் ஸ்டாக்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் உங்ககிட்ட பேசின ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபரும் இல்லை, வாட்சிங் ஹவர்ஸும் நமக்கு வந்து ஆகலை. அதனால இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா கூட கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அந்த தப்பை வந்து பண்ணாமல் இருப்போம். அதனால இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.